லைஃப்பில் எது முக்கியம்? கோல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்பவே முக்கியமானது. நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இல்லை ஜாபுக்கு போனாலும் சரி, உங்களுக்கு வந்து ஒரு கோல் இருக்கணும். இப்போ பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அஞ்சு வருஷம் கழிச்சு உங்களால் ஒரு பத்து பேருக்காவது வேலைவாய்ப்பு உருவாக்கி தர முடியணும். இதுவே நீங்கள் ஒரு ஜாபுக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் மாதம் ஒரு எழுபதாயிரம் ரூபாய்க்கு மேலேயே சம்பாதிக்கிற அளவுக்கு உங்களுடைய கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் காலேஜ் முடித்த கையோட நீங்கள் ஒரு கோல் செட் பண்ணால் மட்டும் தான் கிடைக்கும். ஓகேவா? நீங்கள் வந்து எதை நோக்கி போகிறீங்க அப்படிங்கிறது தெளிவாக இருக்கணும். நீங்கள் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் ஜாபுக்கு போவீங்க, அது பிடிக்கல நான் கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு ரெண்டு மூணு மாதத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இல்லை அப்படின்னா பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காசையும் அழிக்கக்கூடாது. ஸோ நீங்கள் காலேஜ் முடிச்சு வரீங்க, நான் இதை தான் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது தெளிவாக இருக்கணும். நான் சிறந்த எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து காலேஜ் முடிக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சென்னையில் திருவான்மியூர் சைடில் ஒரு பிபிஓ கம்பெனியில் வேலை கிடைக்குது. அங்கே வந்து மென்ஸ் ஹாஸ்டலில் நான் சேர்றேன். அதே ஹாஸ்டலில் எனக்கு முன்னாடி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு நண்பர் ஸ்டே பண்ணியிருந்தார். அது எனக்கு அந்த ஹாஸ்டல் சேர்ந்த பிறகு தான் அவருக்கு பழக்கம். அவர் பார்த்தீங்கன்னா நான் ஐடி டிபார்ட்மெண்ட் தான், அவரும் இசியோ ட்ரிபிளியோ முடிச்சிருந்தார். பட் our college முடித்த கையோட அவருக்கு தெளிவான ஒரு பிளான் இருந்துச்சு. அதாவது நான் வந்து சாஃப்ட்வேர் கம்பெனியில் தான் வேலைக்கு சேர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது சம்மந்தமாக கோர்ஸ் பண்ண பண்ணிட்டு இருந்தார். பட் என்ன எனக்கு வந்து எந்த பிளானுமே கிடையாது. எனக்கு வேலை கிடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்பெனியில் சேர்ந்து நான் போயிட்டு இருந்தேன். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா தெளிவாக ஒரு கோர்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ கோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா முடி முடிகிற தருவாய்க்கு வந்துட்டு அவரும் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ நிறைய அட்டன் பண்ணிட்டே இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கு மேலே அதுக்கு மேலே பண்ணியிருப்பார், எனக்கு ஞாபகம் இல்லை. அவர் பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு சில விஷயங்கள். இதுமாரி என் குடும்பத்துக்கு இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் நான் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சொல்லியிருக்காரு. கரெக்டாக கோர்ஸ் முடிகிற டைமில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து லைட்டாக கொஞ்சம் வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி நிறைய டவுட்லாம் வந்துட்டு அவரும் பார்த்தீங்கன்னா பார்ப்போம் இல்லைன்னா ஒரு வாரம் ஊருக்கு போய் ஸ்டே பண்ணிட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கு வந்துட்டார். கரெக்டாக நாங்கள் திருவான்மியூரில் இருக்கிற ஒரு சிவன் கோயிலுக்கு போகிறோம். போயிட்டு வரோம். வந்து ஒரு அடுத்த நாள் காலையிலையோ இல்லை அதுக்கு அடுத்த நாள்லையோ பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இன்டர்வியூ வருது, போகிறாரு. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கம்பெனி எனக்கு செலக்ட் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு கம்பெனி ஆஃபராக அவர் அக்செப்ட் பண்ணிட்டு அந்த சாஃப்ட்வேர் கம்பெனி பார்த்தா வேலை செஞ்சுட்டாரு. அவர் ஆசைப்பட்ட மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நடுவில் பார்த்தீங்கன்னா எனக்கு பெருசாக கான்டாக்ட் இல்லை அவர்கிட்ட. பட் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணியிருப்பார். ஏன்னா அவர்கிட்ட ஒரு பிளான் இருந்துச்சு, அதை நோக்கி அவர் பயணித்தார். பட்டு என்ன எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு நான் யோசிச்சுட்டு இருந்தேன், என்ன பண்ணுறோம் நம்ம லைஃப்பில் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் நோக்கி போயிட்டுருக்கேன். என் லைஃப் நல்ல விதமாக தான் போயிட்டுருக்கு. ஆனால் ஒருவேளை நான் அப்போவே அவரோட இன்ஸ்பிரேஷனை எடுத்து, ஏன்னா என்னுடைய ஃபஸ்ட்டு சேர்ந்த தெரியுமா ஒரு கம்பெனியில் எனக்கு நிறையாவே டைம் கிடச்சிச்சு. நானும் பார்த்தீங்கன்னா ஒரு சாஃப்ட்வேர் கோர்ஸ் பண்ணியிருக்கலாம். அந்த சமயத்தில் நானும் ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் போய் ப்ளேஸ் ஆகிருக்கலாம். ஆனால் அதெல்லாம் நான் பண்ணலை. ஒரு கோலே இல்லாமல் இருந்தனால ஒரு அஞ்சு வருஷம் கழித்து நிறையா அடிபட்டு மிதிப்பட்டு தான் இப்போ ஓரளவுக்கு லைஃப் இருக்குது. ஸோ அதனால தான் நீங்கள் வந்து கோல் செட் பண்ணுங்கள், அதை நோக்கி போங்க, அதை நோக்கி பயணிங்க. அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விதமாக இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலான ஆல் இன் ஒன் பாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ இவ்வளோ தூரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.